Good morning. எங்களுடைய ஹோம் டூர் ஒன்று போடலான்னு ஒரு பிளான் பாருங்களேன். நாங்கள் எங்களுடைய நேட்டிவ் பிளேஸ் ராணிப்பேட்டை டிஸ்ட்ரிக் வந்திருக்கிறோம். இங்கே ஒரு வீடு இருக்குது எங்களுக்கு. இது வந்து கெஸ்ட் ஹவுஸ் மாதிரி. மே மாதம் கிறிஸ்மஸ் ஹாலிடேஸில் பாருங்கள், அவுட்டர் இது. அங்கேருந்து ஒரு சில திங்ஸ் கொண்டு வந்து இங்கே வச்சுருக்குறோம். இதுதான் எங்கள் வீடுங்க. மெயின் மெயின் டோரு தான். இங்கே படிக்கட்டு இது. படிக்கட்டு கீழே ஒரு பாத்ரூம், அட்டாச் பாத்ரூம் ஒன்று படிக்கட்டு கீழே. இது ஒரு பாத்ரூமுங்களா. அடுத்து வாங்க உள்ளே போவோம் வாங்க. இது ஒரு சிங்க்கு, கை கழுவுறதுக்கு சின்னதாக ஒரு சிங்க் வச்சுருக்கோம் வெளியே. இதுதான் வந்து out side front front portion. இதுதான் ஃப்ரண்ட் போர்ஷன். வாங்க ஹால். ஃபஸ்ட்டு வந்து எடுத்த உடனே ஹால் பாருங்கள். ஹால் நல்லா பெரிய ஹாலாக இருக்கும், காலியாக இருக்கும். ஏன்னா நாங்கள் திங்ஸ் அங்கே எல்லாமே நாங்கள் கடலூரில் இருக்கிறதுனால எல்லா திங்ஸும் அங்கே தான் இருக்குது. ஒரு சில திங்ஸ் கொண்டு வந்து இப்போ தான் ரீசெண்டாக மே மாதம் தான் போட்டு கொண்டு வந்து இங்கே போட்டிருக்குறோம். Dining hall and sofa set ஒன்று கொண்டு வந்துட்டோம் இங்கே. டிவி ஆல்ரெடி இங்கே இருக்கிறது தான். நாங்கள் வந்தால் போனாக்கா எங்களுக்கு தேவைன்றதுக்காக நாங்கள் வச்சுருக்கோம். ஸோ இருப்பா இருங்க, கேட்டு திறந்துட்டு வந்துட்டேன். இங்கே வந்து குரங்குகள் நிறைய இருக்கிற இடம். உள்ளே நுழைஞ்சிற போது யாரும் இல்லாத நேரத்தில் குரங்கு உள்ளே வந்துட்டால் ஆபத்து. ஸோ அதனால் கேட் சாத்திட்டு வந்துடுறேன். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இதாங்க நல்லா பெரிய ஹாலுங்க. ஹால் ரொம்ப நல்லா பெருசு. ஃபங்க்ஷன் டைம்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், இது என்னுடைய நாத்தனார் எங்களுக்கு கிஃப்ட் பண்ணாங்க. அடுத்து டபுள் பெட்ரூம் டபுள் பெட்ரூம் இது வந்து இந்த சைடு ஒரு பெட்ரூம், இந்த பக்கம் ஒரு பெட்ரூம். இப்போ நம்ம கிச்சன் கிச்சனுக்குள்ளே போயிட்டு வந்துடுவோம். இது ஃப்ரிட்ஜு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆல்ரெடி நான் போட்டிருக்கேன் ஃப்ரிட்ஜு இடம். கிச்சன் வியூ தாங்க, நல்லா அகலமாக இருக்கிற மாதிரி. தக்காளி சட்னி வச்சேன், கொஞ்சம் லைட்டாக சுண்டுற ஸ்டேஜ். அதை ஃபஸ்ட்டு நான் இறக்கிடலான்னு சொல்லிட்டு ஓகே ஆஃப் பண்ணிடலாம் பண்ணிவிட்டு இப்போ வாங்க கிச்சன் நல்லா வியூ காட்டுறேன். பெருசாக இருக்கும் கிச்சனு, கம்ஃபர்டபுளாக இருக்கும், எந்த ப்ர டிஸ்டர்பும் இருக்காது. கிச்சன் எனக்கு ரொம்ப நீட்டாக. இங்கே இந்த வீடு எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. நாங்கள் அங்கே இருக்கிற வீடு வந்து கொஞ்சம் சின்னது. ஸோ அதனால் இந்த வீடை நாங்கள் ரொம்ப ரொம்ப மிஸ் பண்ணுறோம். இங்கே வந்தால் தான் எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். நல்லா பெரிய அகலமாக இருக்கும் வீடு நல்லா. அது பாருங்கள், கிச்சனே வந்து ஃப்ரீயாக இருக்கும். நல்லா பெரிய கிச்சன் இங்கே. நல்லா அங்கேயும் நல்லா பெரிய கிச்சன் தான். இன்னும் ஒன்று வீடு கம்மி அகலம், கம்ஃபர்டபுளாக இருக்காது. இது கொஞ்சம் நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்கும். இது பாருங்கள், பா ஸ்லாப்பெல்லாம் வந்து கரெக்டாக வந்த பிறகு ஒரு கபோர்டு ஒன்று செட் பண்ணலான்னு இருக்கும். ஃபுல்லுமே கபோர்டு, இது ஃபுல்லுமே கபோர்டு வச்சு கபோர்டு ஒர்க் பண்ண போகிறோம். கீழே இங்கே வந்து பார்த்தீங்கன்னாக்கா இங்கேயும் ட்ராவ் மாதிரி வரும் இல்லைங்களா, அந்த அந்த ட்ராவ் மாதிரி வைக்கலான்னு இருக்கிறோம். இந்த பிளான் அதான் ரிட்டையர் ஆகிட்டு வந்தாக்கா மேபி ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு எங்கள் வீட்டுக்கார் ரிட்டையர் ஆகுது, நான் ரெண்டாயிரத்தி முப்பது ரெண்டாயிரத்தி முப்பதில் தான் நாங்கள் வந்து இங்கே வந்து செட்டில் ஆகணும். அது வரைக்கும் கெஸ்ட் ஹவுஸ் வந்து வந்து போகிறதுக்காக எங்களுக்கு இது ஒரு கெஸ்ட் ஹவுஸாக நாங்கள் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறோம்.
ஃபங்க்ஷன் டைமுங்களில் எல்லாம் வருவாங்க. இங்கே எல்லாம் சுற்றி எங்கள் சொந்தக்காரங்க இங்கே எல்லாம் பக்கத்துலலாம் இருக்கிறாங்க. இது ஒரு பெட்ரூம் பாருங்கள், அட்டாச் பா பெட் அட்டாச் பாத்ரூமோடு இருக்கிற ஒரு பெட்ரூம் இது. நாங்கள் இந்த வந்தாக்கா இந்த பெட்ரூம் தான் நாங்கள் யூஸ் பண்ணுறது. ஏசி செட் பண்ணியிருக்கிறதுனால இந்த ரூம் தான் எங்களுக்கு கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்குன்னு சொல்லிட்டு நாங்கள் இதில் தான் இருப்போம். இது பாத்ரூம். இது பாத்ரூமெல்லாம் நல்லா அது கம்ஃபர்டபுளாக கட்டியிருக்கிறோம். இது அட்டாச் பாத்ரூமோடு சேர்ந்து. இது பாருங்கள், அடுத்த ரூமுக்கு போவோமா? அடுத்த ரூமில் பார்த்தீங்கன்னாக்கா இது கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் நான் டம்ப் பண்ணி வச்சுருப்போம். பாருங்கள், லைட் போட்டிருக்கேன். இந்த பீரோ பார்த்தீங்கன்னாக்கா என்னோடய மேரேஜுக்கு கொடுத்த பீரோ, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு மேரேஜ் அப்போ கொடுத்தது. கோட் இது எங்கள் வீட்டுக்காரருடைய கோட், பாண்டிச்சேரியில் எடுத்தது. இங்கேருந்து பாண்டி கூட்டின்னு போயிட்டு எடுத்தாங்க எங்கள் அண்ணன். இவர் கூட்டின்னு போயிட்டு பாண்டியில் போய் எடுத்தார். இது வளையல், இதுலேயே பாருங்கள் இந்த பீரோவில் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். வளையல் ஸ்டாண்டு அப்போவே நைன்டி செவன்லேயே வளையல் ஸ்டாண்டு இருக்கும். இதுக்குள்ளே ஒரு சின்ன ஒரு இது ரேக் கொடுத்துருப்பாங்க பாருங்கள். இது கீழே ஒரு ரேக் இருக்கும். ஃபைலெல்லாம் சீக்ரெட் சீக்ரெட் ஒன்று, அந்த சாரீ கீழே ஒரு சீக்ரெட் இது இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா உண்டியல் மேலே பாருங்கள், காயின்ஸ் போடலாம். காயின்ஸ் போட்டு உண்டியல். கீழே வந்து கீழே இங்கே ஒரு ஓப்பன் இருக்கும். அந்த ஓப்பனில் நம்ம க கழட்டி எடுத்துக்கலாம். இது ஒரு உண்டியல் மாதிரி பீரோவில் சூப்பராக இருக்கும் இது. இதுதாங்க என்னோடய மேரேஜுடைய ஞாபகமாக வச்சுன்னு இருக்கிறேன் நான். இந்த பீரோவை வெளியே போட்டு கொடுத்துடலாம் யாருக்காதுன்னு பார்த்தாக்கா வேண்டாம், நம்ம அண்ணன் நம்ம கஷ்டப்பட்டு வாங்கி கொடுத்தது இது இரும்பு தான், இருந்தாலும் நோ ப்ராப்ளம். அண்ணன் கொடுத்தது எது வந்தாலும் நமக்கு அப்பா அம்மா வாங்கி கொடுத்த பொருள் எல்லாம் நம்ம ஞாபகமாக வச்சுக்கணுங்க. நீங்கள் எல்லாம் வச்சுட்டு இருக்கீங்களா அந்த மாதிரி கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடு எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சமான வீடு. நீங்கள் நாங்கள் வந்து இது ரோட்டு ஓரமாக தான் கட்டியிருக்கிறோம். உள்ளே ஊருக்குள்ளே ஒரு த்ரீ கிலோமீட்டர்ஸ் உள்ளே போனோம் வில்லேஜு. ஆனால் நாங்கள் மெயின்லேயே கட்டியிருக்கிறோம். கடலூரில் இருக்கிற வீடும் ஓன் ஹவுஸ் தான். இருந்தாலும் வந்து இந்த மாதிரி கம்ஃபர்டபுள் இருக்காது. அது கொஞ்சம் இதுவாக இருக்கும், சின்னதாக இருக்கும். ஹாலு பெட்ரூம் எல்லாம் எல்லாமே சின்ன சின்ன இதாக இருக்கும். என் ஃப்ரண்ட்டில் கார் பார்க்கிங்கோட தான் இருக்குது. இருந்தாலும் இதுவாக இருக்கும். அவ்வளோதாங்க. இது எங்கள் சொந்த ஊருக்கு வர நாங்கள் மே மாதம் கிறிஸ்மஸ் குவார்டர்லி ஹாலிடேஸ் இப்படி வந்து தங்குவோம். May God bless you. Thank you.